முந்தைய பாகத்தில் கூறியவாறு மாந்திரிக கலை கற்ற பின்னர் சில மர விதைகளை விதைத்து அவர்களின் ஆயுள் காலங்களை நிலைநிறுத்தப்பட்ட பின் ஊர் பிளாத்தியாக ஆக்கப்படுகின்றனர். பிளாத்தி என்பது என்னவென்றால் மாய வழியில் அவர்களின் கிராமத்தில் வரும் தீங்குகளை மந்திரத்தால் தீர்த்து வைக்கப்படுபவர் பிளாத்தி ஆவார். மற்றும் தெய்வ வழிபாடு, இறப்பு பிறப்பு, கர்ப்பிணியான பெண்களுக்கு பிரசவம் ஆகும் வரை பேய் பிசாசுகள் இது போன்ற உபத்திரங்கள் இல்லாமல் இருப்பதற்கும் வெளியில் இருந்து வரும் பில்லி சூனியங்கள் இது போன்ற தீய சக்திகள் ஊருக்குள் வராமல் இருப்பதற்கு இவர்கள் மாய வழியில் காத்து கொள்கின்றனர். இவர்களின் அதிபயங்கர சக்திகளை கொண்டு பின்வரும் தீங்குகளை முன்கூட்டியே அறிந்து கொள்கின்றனர். அதனை ஊர் தலைவரான மூட்டுகாணியிடம் கூறப்படும். மூட்டுகாணி என்பவர் விழிகாணியிடம் கூறி ஊர் மக்களிடம் அறியப்படுத்துகின்றனர். பின்னர் பாட்டப்பிறை எனும் சமுதாய கூடத்தில் கூடப்படுகின்றனர். கூட்டம் ஆரம்பித்தவுடன் மூட்டுகாணி பிளாத்தியிடம் இதற்கான தீர்வு கேட்டு பொது மக்களுக்கு கூறுகின்றனர். பின்னர் பொதுமக்கள் அனைவரும் கூடி பிளாத்தியின் அறிவுரையை கேட்டு அதுக்கு தகுந்தது போல் அந்த பூஜை கர்மங்களை முடிக்கின்றனர். இம்மக்களின் முக்கிய திருவிழா என்பது கொடுதி என்கின்ற திருவிழா ஆகும். ஆம், கொடுதி என்பது என்ன? இம்மக்களின் விளைநிலங்களிலிருந்து அந்த வருடம் என்னவெல்லாம் விளைந்ததோ அனைவரின் தோட்டங்களில் இருந்தும் எடுத்து வந்து இறைவனுக்கு படைத்து கொடுப்பதே கொடுதி என்று கூறுகின்றனர். இக்கொடுதி எனும் திருவிழா இவர்களுக்கு முக்கிய திருவிழா ஆகும். இக்கொடுதி கொடுக்கும் வேளையில் 10 இல்லத்தாரும் ஒன்றிணைகின்றனர். பின்னர் இந்த 10 இல்லத்தாரிடம் இருந்து குடிவரி சக்கரம் பெறப்படுகின்றனர். குடிவரி சக்கரம் என்பது காசாகும். இந்த காசை தெய்வத்துக்கு வைத்து
கால் கட்டுவது என்று ஒரு பூஜை நடக்கும்.
அந்த நேரங்களில் அக்குடியில் உள்ள தெய்வங்கள் வெளிப்படுகின்றன. வெளிப்படும் அந்த தெய்வம் ஊரில் இருக்கும் சண்டை, வழக்கு மற்றும் பொல்லாப்பு, மனஸ்தாபங்கள் இது போன்று ஒன்றுமில்லை என்று அந்த தெய்வத்துக்கு வழக்கை கொடுக்க வேண்டும்.
அதன்பின் அவர்களின் கிராமத்தில் துள்ளப்பிளாத்தி எனும் ஒருவர் இருப்பார். துள்ளப்பிளாத்தி என்பவர் யார் என்றால் இவர்களின் கிராமத்தில் வரும் தீங்குகளுக்கும் நோய் நொடிகளுக்கும் குழந்தைகள் மற்றும் தாய் சேய் நலனுக்காகவும் அக்குடியை காக்கும் தெய்வங்களின் அருளை கொண்டு வருதியை காத்து கொள்கின்றனர். பின்னர் கொடுதி கொடுக்கும் முதல் நாள் இரவு இந்த மக்களின் பாராம்பரிய இசைக்கருவியான கொக்கரை எனும் இசைக்கருவிகளை கொண்டு
ஒரு இரவு முழுவதும் சாற்று பாடல் என்கின்ற பாடல் நடைபெறும்.
காலை 6 மணி அளவில் மாயங்கோவில் இத்திரனுக்கு பொங்காலை இடப்படும். பின்பு 3 கதிர்மாடம், பின்பு இதன் அருகிலே 10 இல்லப்பேர் மாடங்களும் இடப்படும். இந்த 3 கதிர்மாடத்தில் ஒன்று மாயங்கோயில் இத்திரன், 2 மாடங்கள் ஆப்பாண்டிச்சாவு, பாறைச்சாவு எனும் தெய்வங்களுக்கு இடப்படும். இந்த மாடங்களை தென்னம் குருத்தோலை மற்றும் வாழைத்தடைகளை கொண்டு அலங்காரங்கள் செய்யப்படும். பின்பு மொத்தமாக 108 படையல்கள் இடப்படும். அதன் கூட இவர்களின் பயிர்களை காக்கும் தெய்வங்களுக்கும் படையல்கள் இடப்படும். அதில் யானை தெய்வம் மற்றும் இவர்களின் கிராமத்தில் தீய சக்திகள் மற்றும் நோய் நொடிகள் வராமல் இருப்பதற்கு கொட்டாரத்தில் தம்புரன் எனும் தெய்வத்துக்கும் படையல்கள் இடப்படும். பொங்காலை பொங்கி வரும் நேரத்தில் கொலவையிட்டு பூஜை ஆரம்பிக்கின்றனர். அந்த வேளையில் மாயன்கோயில் இத்திரன் எனும் தெய்வம் ஊர் பிளாத்திக்காரன் என்பவரின் தேகத்தில் வெளிப்படும். வெளிப்படும் அந்த தெய்வம் அனல் பறந்து கொண்டிருக்கும் பொங்காலையை பாக்கு பூ கொலைகளை கொண்டு தேகம் முழுவதும் நனைத்து நான் வந்துள்ளேன் என்று உறுதி கூறுகிறது அத்தெய்வம். பின்பு கதிர் மாடத்தில் வைத்திருக்கும் படையலை ஏற்றுக்கொள்கின்றது. அதன் பின்னர் ஊர் தலைவரான மூட்டுகாணியை அழைத்து அந்த ஊரிலுள்ள நிறைகுறை அனைத்தையும் சொல்கின்றது. பின்பு ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் தரவும் திருநீரும் கொடுக்கின்றது. பின்னர் அத்தெய்வம் அத்தேகத்தை விட்டு செல்கின்றது. பின்பு துள்ளப்பிளாத்தி தேகத்தில் அம்மன், கருமாண்டியம்மன், கருமிமுத்தி, வீரமாத்தாண்டன் அரையன், ஆலந்தூர் அரையன், அண்ணந்தம்பி 7 பேர் மற்றும் காலாட்டு போற்றி, ஹனுமான் இது போன்ற தெய்வங்கள் துள்ளப்பிளாத்தியின் தேகத்தில் ஒன்றின் பின் ஒன்றாக வெளிப்படும். அனைத்து தெய்வங்களும் அம்மக்களுக்கு தரவும் திருநீரும் இட்டு வாக்குகளை சொல்கின்றது. பின்பு எந்த காணியில் இக்கொடுதி எனும் திருவிழா நடத்தப்படுகின்றதோ அக்காணியை காக்கும் தெய்வங்களை முன்னிறுத்தி இந்த கொடுதி திருவிழா நடைபெறும். இதில் காணி என்பது இந்த மக்களின் சொல்லில் கிராமம் என்பதற்கு அர்த்தமாகும். இந்த மக்களின் கிராமம் ஆற்றங்கர ஓரத்திலே அமைந்திருக்கும். இவர்களின் தெய்வ வழிபாடு ஊருக்குள் நடைபெறுவதில்லை. இவர்கள் ஊருக்குள் கோவில்கள் அமைப்பதும் இல்லை. மாறாக ஆற்றின் மறுபக்கத்தில் மக்கள் அதிகமாக வசிக்காத இடத்தில் கொடுதி களம் எனும் களம் அமைக்கப்பட்டிருக்கும். அக்களத்தில் வருடத்திற்கு ஒருமுறை கார்த்திகை மாதம் கொடுதி எனும் திருவிழா நடைபெறும். இம்மக்களின் தெய்வத்திற்கு தீட்டு ஆகாது. இதற்காகவே இக்கொடுதிக்களம் ஊரில் இருந்து ஒதுக்கமாகவே அமைக்கப்படும் இக்கொடுதிக்களம். இக்கொடுதி பூஜையில் தெய்வங்களுக்கு சைவ படையல் மட்டுமே இடப்படும். கொடுதி திருவிழா நடைபெறும் பொழுது இறுதியாக கொட்டாரத்து தம்புரன் எனும் தெய்வம் வெளிப்படும். இந்த தெய்வம் இவர்களின் கிராமத்தில் வரும் பேய் பிசாஸ் நோய் நொடிகள் அனைத்துக்கும் ஒரு வருட காலத்திற்கு விருந்தளித்து அனுப்பி வைக்கப்படும். இந்த பூஜையிலும் சைவங்களை மட்டுமே விருந்தாக அளிக்கப்படும். அசைவம் உண்ணும் தெய்வங்களுக்கு இன்னொரு களம் இது போன்று அமைக்கப்படும். இந்த களத்தில் கொடுதி விழா அன்று எதுவும் செய்வதில்லை. இந்த மக்கள் விலங்குகளையும் தெய்வமாக வணங்கி வருகின்றனர். இதில் புலிச்சாவு, யானைச்சாவு, பாம்புச்சாவு. இந்த தெய்வங்கள் இவர்கள் காட்டிற்குள் செல்லும் வேளையில் எந்த ஆபத்தும் வராமல் இருப்பதற்கு இத்தெய்வங்களை வணங்குகின்றனர். இந்த மக்களின் தெய்வ வழிபாடும் கட்டுப்பாடும் அதிக வரமுறைக்குள்ளானதாகும். உதாரணத்திற்கு ஒரு குடும்பத்தில் ஒருவர் இறந்து விட்டாரென்றால் ஒரு வருடங்களிலிருந்து 3 வருட காலங்கள் அந்த குடும்பத்தினர் ஆலயங்கள் சென்று வழிபட இயலாது. இந்த மக்களின் முக்கியத்துவமான ஆலயம் என்பது இவர்கள் பெரிய கோவில் என்று அழைக்கும் ஸ்ரீ சொரிமுத்து ஐயனார் திருக்கோவில் ஆகும். ஆம், இந்த மக்களின் பாரம்பரிய தெய்வ வழிபாடான சாற்று பாடல் என்பது என்ன? இரும்பு குழலினால் செய்யப்பட்ட கொக்கரே எனும் இசைக்கருவியை கொண்டு ஒரு இரவு முழுவதும் இசைத்து வனவழி தெய்வங்களை அழைக்கின்றனர். இந்த அழைப்பு பாடலையே சாற்று பாடல் என்று கூறுகின்றனர். இந்த சாற்று பாடலில் முக்கியத்துவம் வசிக்கும் கொக்கரே எனும் இசைக்கருவியின் பிறப்பு ஒரு சுவாரஸ்யமான கதையாகும். இதை இம்மக்கள் கூறுகையில் சிவன், விஷ்ணு, பிரம்மா இந்த 3 தெய்வங்களுக்கும் பிடித்த இசைக்கருவியான வலம்புரி சங்கை மையமாக வைத்து இக்கொக்கரை எனும் இசைக்கருவி உருவாக்கப்பட்டது என்று இம்மக்களின் இடையில் கூறுகின்றனர். இந்த மக்களின் வழிபாட்டில் தங்கள் தெய்வங்களை அழைப்பதற்காக சாற்றுப்பாடல் பாடப்படுகின்றது. சாற்றுப்பாடல் பாடி மாய வழியில் ஒரு தேர் ஒன்று அமைக்கின்றனர். அந்த தேர் வழியாக சென்று முதல் தெய்வங்களான சிவன், விஷ்ணு, பிரம்மன் மற்றும் அனைத்து மலை தெய்வங்களையும் அழைத்து கொண்டு வருகின்றது அந்த தேர். இதை இம்மக்கள் படை கூட்டுவது என்று கூறுகின்றனர். பின்னர் காலையில் இக்கொடுதி திருவிழா நடைபெறுகின்றன. இந்த மக்களின் வழிபாடு அனைத்தும் பிரம்மன் வழிபாடே ஆகும். அதற்காகவே இம்மக்களின் மாந்திரிக கலைகளுக்கு
ஆக்கும் சக்தி மட்டுமே உள்ளது என்று கூறுகின்றனர். உதாரணத்திற்கு ஒரு மனிதனுக்கு இயற்கையாகவே மரணம் தீண்டினால் 7 நாட்கள் வரை அந்த மனிதனின் உயிர் பிரியாமல் காத்து கொள்கின்றனர். இக்கலையின் பெயர் குடும்பி கெட்டி காவல் கொள்வது என்று கூறுகின்றனர் இம்மக்கள். இம்மக்களின் கலாச்சாரம் மருத்துவம் மற்றும் மாந்திரீக கலைகளிலே நகர்ந்து செல்கின்றன. இந்த மக்களின் தெய்வ வழிபாட்டில் அதிகப்படியான கட்டுப்பாடுகள் உள்ளன. இதில் இந்த மக்கள் மாட்டு இறைச்சி உண்பதில்லை. ஏனென்றால் மாட்டு இறைச்சி உண்டால் இவர்களின் தெய்வம் ஒரு மண்டல காலம் இவர்களின் பக்கம் வருவதில்லை என்று இவர்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இதே போன்று இம்மக்களின் தெய்வ வழிபாட்டில் பல கட்டுப்பாடுகளை கடைபிடித்து வந்துள்ளனர். ஆம், இந்த காலகட்டங்களில் இந்த மக்களின் கலாச்சாரம் மற்றும் தெய்வ வழிபாடு அழியும் விளிம்பில் உள்ளது என்று இந்த சமூகத்தின் ஆர்வலர்களின் இடையில் வருந்துகின்றனர். ஆம், கானகம் எனும் இறைவனை காப்போம், வளம் பெறுவோம். நன்றி.